வடகிழக்கில் ஒரு படிக்கட்டு இருக்குது. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நிறைய பாதிப்புகள் இருக்குது. குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, முதல் ஆண் வாரிசு, முதல் பெண் வாரிசு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனநிலையிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் சரி, வாழ்வியல்லையும் சரி, எல்லா விதத்துலேயும் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிச்சிருக்கு. இதற்கு காரணம் வடகிழக்கு படிக்கட்டு தான். ஆனால் அந்த படிக்கட்டை இடித்து உடச்சி அப்புறப்படுத்திட்டு நம்ம இன்னொரு இடத்துல வாஸ்துப்படி படிக்கட்டு அமைக்கணும்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் ஆகும். ஆனால் இங்கே ஆல்ரெடி பல லட்சங்கள், 50 லட்சம் ரூபாய் கடனில் இருப்பாங்க. வாய்ப்பும் பணமும் கிடையாது, செய்யக்கூடிய வாய்ப்பும் அங்கே இருக்காது. அந்த இடத்துல தான் இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் இவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து இவங்களோட வாழ்க்கையில் அடுத்த லெவல் வருமானத்துக்கு வழியை தேடிக்கிட்டு பிறகு அந்த முன்னேற்றம் வரும் பொழுது அழகாக இந்த மாடிப்படியை உடச்சி தூக்கி போட்டுட்டு புதிய இடத்துல ஒரு வாஸ்துப்படி, அதாவது வாஸ்துப்படி மாடிப்படியை போட்டுட்டாங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, அந்த வீடு உள்ள வரை அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் கொடுத்துருங்க.